அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி அமாவாசை வெள்ளிக்கிழமை என்று வருவதால இதை சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம சேனல்ல கடந்த இரண்டு வருடமாக ஒவ்வொரு அமாவாசைக்கு முந்தின நாளோ அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்போ இந்த ஒரு பதிவை தவறாம நான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டு வரேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய பலன்கள் அவ்வளவு அற்புதமாக நிறைய பேருக்கு கிடைச்சிட்டு இருக்குது. சில பேர் இதை பார்க்கறவங்க இதை நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன், ஆனா எனக்கு இதுல ஒன்றும் நடக்கல அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனா நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதம் இல்லாவிட்டாலும் கூட அடுத்து வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த வேர் மூலம் நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப வெள்ளிக்கிழமை அமாவாசை அப்படிங்கிறதால நீங்க இன்றைய தினம் இதை எடுத்து வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இது எல்லா ரோட் சைட்லயும் இந்த குப்பை மேனி செடியை நீங்க பார்க்கலாம். குப்பையில் கிடைக்க கிடக்கக்கூடிய தங்கம் அப்படின்னும் இதுக்கு பெயர் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இதற்கு அவ்வளவு மருத்துவ குணங்கள். நம்ம தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும், அலர்ஜி அத மாதிரியான பிரச்சனைகளை இது வந்து சரி செய்யும். நம்மளுடைய மேனியை தங்கமாக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த குப்பை மேனி. குப்பை மேனி சோப்புலாம் கூட இப்ப மார்க்கெட்ல வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம சளி, தும்மல், அத மாதிரி அலர்ஜி, விஷக்கடி, மலச்சிக்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இந்த குப்பை மேனி செடியை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆனா நீங்க டைரக்டா போயிட்டு ரோட்ல இருக்கிற செடியை எடுத்து நம்ம அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு மருத்துவரை பார்த்து ஆலோசித்த பிறகுதான் அதை நம்ம வந்து உட்கொள்ளணும். ஸோ அதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து மருத்துவ குணங்கள். ஆன்மீக குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல பண ஈர்ப்பையும் அதிர்ஷ்டத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். பண ஈர்ப்பு அப்படின்னு சொன்ன உடனே இதுல ஒரு நூறு செடி எடுத்து எங்க வீடு ஃபுல்லா வேர் வேறா வச்சிடுறேங்க. வேர் வச்சுட்டு என்னை சுத்தி வச்சுட்டு நான் பேசாம உட்காந்துக்கிறேன், எனக்கு வந்து பணம்லாம் வந்துகிட்டே இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய உழைப்புக்கு அப்புறம்தான் இது எல்லாமே வேலை செய்யும். சும்மா உட்காந்துட்டு இருந்தா நீங்க எத்தனை வேர் வச்சாலும், எத்தனை இலை வச்சாலும், எத்தனை பூக்கள் வச்சு வழிபாடு செஞ்சாலும் ஒண்ணுமே வராது. உங்களால் ஆன முயற்சியை தினம்தோறும் நீங்க உங்க சைட்ல இருந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். கூட நம்ம இதெல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் கிடைத்தே தீரும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன் வந்து நமக்கு பெரிய உதவியாக, ஒரு ஆபத்து காலத்துல பெரிய உதவியாக இருக்கக்கூடுங்க. சரி, இந்த செடி உங்களுக்கு ஒரு மூணு செடி கிடைக்குதுன்னா மூணு செடியை இன்னைக்கே எடுத்துருங்க, வாஷ் பண்ணிடுங்க. இந்த செடியோட நிழல்ல நீங்க உலர்த்துங்க. சில பேர் கேட்குறாங்க, எடுத்த உடனே இதை மட்டும் நம்ம கட் பண்ணிடலாமா? ஏன்னா அது சைஸ் சின்னதா இருக்கும், ரெண்டு நாள் அதை நீங்க பாதுகாக்கிறது வந்து ரொம்ப சிரமம். ஸோ உங்களுடைய விருப்பம் அது, நீங்க அப்படியே கூட நிழல்ல உலர்த்தலாம். கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை வெள்ளிக்கிழமை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்போ இந்த பதிவை நீங்க பாக்குறீங்கன்னா சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு செடி கொடிகளையுமே நம்ம தொடக்கூடாது. அதுவும் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஒரு இதை மாதிரி பரிகாரத்துக்கு நீங்க செடிகளோ பூக்களோ வேரோ எடுக்கும் பொழுது நிறைய பேர் காப்பு கட்டி அதுக்கப்புறம் தான் முறையாக எடுப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம இதை எடுப்பதற்கு முன்பு சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இதை நம்ம வந்து எடுக்கலாம். இதுதான் குப்பை மேனி செடி, நிறைய இடத்துல இது இருக்கும். ஸோ இன்னைக்கு இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ இதை எடுத்து நீங்க பத்திரப்படுத்தி வச்சிடுங்க. சரி, இதை எடுத்தாச்சு. இதை எப்படி எடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள் படக்கூடாது, நம்முடைய நகங்கள் படக்கூடாது. கல்லாலேயோ அல்லது மர பொருளாலேயோ இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுக்கு நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு இப்ப மூன்று வேர்கள் உங்களிடம் இருக்கும் பட்சத்தில் நீங்க எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் இடம் உங்களுடைய மணி பர்ஸ். உங்களுடைய மணி பர்ஸ்ல தாராளமாக இந்த வேரை வைக்கலாம். போன மாதம் வச்சது இருக்குதுங்க அப்படின்னா
அந்த வேரை நீங்க எடுத்துட்டு இந்த புதுசான வேரை நீங்க இந்த மாதம் அங்க வைக்கலாம். இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து தீய சக்திகளை விரட்டக்கூடியது, எந்த எதிர்மறை சக்திகளையும் அண்ட விடாது. அதனால நீங்க உங்களுடைய நிலைவாசல்ல ஜஸ்ட் அந்த சூரிய பலகை இருக்குதுல்ல, அங்க ஏதாவது ஒரு இடத்துல நீங்க இதை மறைவா வச்சீங்கன்னா கூட போதும், நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும். சில பேர் இதெல்லாம் நம்புவாங்க, சில பேர் இதெல்லாம் என்னங்க பைத்தியக்காரத்தனமா இருக்குது, வேர் எப்படிங்க நம்மளுக்கு எல்லாத்தையும் தரும் அப்படின்னு யோசிக்கலாம். மூலிகை உலகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு. இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து சித்தர்களால நம்பப்பட்டு அந்த காலத்துல மருத்துவமே இந்த மூலிகையை சார்ந்து தான் செஞ்சிருக்கிறாங்க. இப்பதான் வந்து நிறைய வகையான மருத்துவங்கள் வந்திருக்குது, அலோபதி, ஹோமியோபதி அதெல்லாம் வந்திருக்குது. அந்த காலத்துல மூலிகைகள் மட்டும்தான் மருந்து எல்லாவற்றுக்குமே. ஸோ நீங்க நிலைவாசல்ல வைக்கலாம். அடுத்து நம்ம எப்பொழுதும் வைக்கிற மாதிரி எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம்.
இப்போ வெள்ளிக்கிழமை அமாவாசை திதியானது எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை பகல் பனிரெண்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு அமாவாசை ஆரம்பித்து அடுத்த நாள் சனிக்கிழமை பகல் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி வரை இருக்குது. ஸோ ரஃபா பார்த்தீங்கன்னா இன் வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. ஸோ இந்த வேர் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த டைமுக்குள்ளார நீங்கள் செஞ்சிடலாம். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்வது நல்லது. அதுலேயும் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரை அல்லது இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை, அந்த நேரத்தில் செஞ்சீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ போன மாதம் நம்ம சொன்ன இந்த வேர் வழிபாடு செஞ்சுட்டு ஒரு சகோதரி நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய கமெண்ட்டையும் பார்த்துடலாம். தென்றல் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ டேஸில் லைஃப் சேஞ்ச், இந்த
வேறு வீட்டில் வச்சிட்டேன், எடுத்த அதுக்கே நல்ல பலன், thank you ma'am அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒருத்தவங்க நம்பி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்குது. சில பேருக்கு நம்பிக்கையே இருக்காது, பார்க்கும்போதே இதெல்லாம் வந்து சும்மா கதை அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் இதை செய்யவே வேண்டாம். ஏன்னா தொடங்கும் பொழுதே நம்ம நம்பிக்கை இல்லாமல் எதையுமே செய்யக்கூடாது, அவங்கெல்லாம் விட்டுடுங்க. மூன்றாவது முக்கியமான இடம், இது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இது நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏதாவது ஒரு பிளாஸ்டிக்கோ அல்லது வந்து கண்ணாடியோ எந்த ஏதாவது நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மூடியோடு இருக்கணும், மூடியும் டைட்டாக இருக்கணும். இதை நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது உங்களுடைய பெட்ரூமில் ஏதாவது கபோர்டு இருந்துச்சுன்னா அங்கே வைக்கலாம், இல்லை உங்களுடைய கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கிறதுனா வைக்கலாம். அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் இந்த வேரை மாற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இல்லைங்க எனக்கு வேர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ரெண்டு மாதமோ மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினால் நல்லது. நம்ம ஒவ்வொரு அமாவாசை எப்பவும் இதை மாற்றும் பொழுது அதுக்கு வந்து ஒரு எனர்ஜி நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இந்த கசகசாலாம் வீணாக போகாது. இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடியது பாப்பி சீட்ஸ், கசகசா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மசாலாக்கெல்லாம் போட்டு அரைக்க பயன்படுத்துவோம், தேங்காயோடு இதை அரைப்போம். ஸோ கசகசா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது கூட ஏதாவது ரூபாய் நோட்டோ அல்லது நாணயமோ நம்ம வச்சுக்கலாம். அது கூட இந்த வேர். இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நாம் சொன்ன ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வைத்து வழிபாடை நீங்கள் ஆரம்பிங்க. பகல் நேரம் பண்ண முடியலன்னா கூட இரவு நேரம் எட்டு டு ஒன்பது நிறைந்த அமாவாசை, அந்த நேரத்தில் நீங்கள் தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சுட்டு மூடிடுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் பூஜை செய்யும் போது அடுத்த மாதம் வர வரைக்கும் வெள்ளி செவ்வாயில நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா இதுக்கும் தீப தூப ஆரத்தி காமிங்க. நிச்சயமாக பணத்தை உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து தரும். வராத பணம் உங்களிடம் வந்து சேரும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து நீங்க சீக்கிரமா மீட்டெடுப்பீங்க. அதே போல கடன் சுமையை தீர்க்கக்கூடிய வகையில உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது குறையும். ஸோ இந்த அமாவாசையை யாருமே தவற விடாதீங்க. இந்த வேரை இப்போ நீங்க இன்னைக்கு பார்க்குறீங்கன்னா இன்னைக்கே இதை எடுத்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.